ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to doctor ஷெர்லியூன்ஸ் garden. இன்றைக்கி தோட்டத்தில் நிறைய ரோஜா பூக்கள் பூத்திருக்கு. குறிப்பாக நாட்டு ரோஜா பூவும் பெங்களூர் ரோஸ்லேயும் நிறைய பூக்கள் இருக்குது. ரோஜா பூக்களுக்கு எப்படி தைலம் அடிக்கணும்னெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்வலாக நான் சாயந்தரம் தான் தைலம் அடிப்பேன். காலையில் இந்த வெயில எல்லாம் தைலம் அடிக்கக்கூடாது. தோட்டத்தில் இன்றைக்கி என்னோட சிம்பா இருக்கான். இந்த ரோஜா செடியை பாருங்கள், தைலம் அடித்த பிறகு கொத்து கொத்தாக அதில் பூக்கள் இருக்குது. இந்த செடி ஆக்சுவலாக மொட்டையாக தான் இருக்கும். ஆனால் நான் ரெகுலராக தைலம் அடித்த பிறகு அதில் நிறைய பூக்களும் வச்சு நிறைய கொத்து கொத்தாக இலைகளும் இருக்குது. முறையாக தைலம் அடிச்சிங்கன்னா உங்கள் செடிகளும் இதே மாதிரி ரொம்ப புஷ்ஷியாக செழிப்பாக நிறைய பூக்கள் வைக்கும். ரோஜா செடிக்கு நார்மலாக நீங்கள் உரம் போட்டாலும் தைலம் அடிக்கலைன்னா செடி இந்த மாதிரி செழிப்பாக வராது. என் ரோஜா தோட்டத்தில் நிறைய பூக்கள் இருக்குது, அதையெல்லாம் ஒன் பை ஒன் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் பிளாக் rose. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு பிங்க் கலர் ரோஜா பூ. இது வந்து ஆர்கிட் ரோசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட நாட்டு ரோஜா பூக்கள்லேயும் நிறைய பூக்கள் இருக்குது. இன்றைக்கி கலர் கலராக கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் என் தோட்டத்தில் பூத்துருக்கு. மஞ்சள், சிகப்பு, பிங்க், ஒயிட்டுன்னு பல கலரில் பூக்கள் இருக்குது. இது வந்து பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஜாக்கும் நாட்டு ரோஜா செடிகளுக்கும் நான் தைலம் எல்லாம் அடிக்கிறது இல்லை. அது நார்மலாகவே ரெகுலராக பூக்கும். நாட்டு ரோஜா செடிக்கு இந்த மருந்தெல்லாம் ஸ்ப்ரே பண்ண அவசியம் இல்லை. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் தொழு உரம், காம்போஸ்ட், வேப்பம் புண்ணாக்கு இந்த கலவையை நீங்கள் மூட்டில் போட்டாலே போதும், சூப்பராக பூ பூக்கும். இன்றைக்கி காலையிலே கிளினிக்ஸ் இருந்து ரொம்ப பிஸி டே. ஒரு ஆறு மணிக்கெல்லாம் தான் நான் தோட்டத்துக்கு வந்தேன். இப்போ பாருங்கள், மணி ஏழு, நேரம் நல்லா இருட்டிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு ரோஜாவில் உள்ள வெள்ளை ரோஜா. நான் தோட்ட வேலை செய்யும்போது சிம்பா என் பக்கத்துலேயே வந்து நிற்பான். சாயங்காலம் எல்லாம் நான் சிம்பா கூட பால் விளையாடுவேன், ஓடி பிடிச்சி விளையாடுவேன். அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ தான் நான் பிஸியாக இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாளாவது அவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லைன்னா அவன் ரொம்ப ஏங்குவான். சிம்பாவுக்கு இப்போ ரெண்டு வயசு ஆகுது. அவன் ரொம்ப மொரட்டாக இருப்பான், ரொம்ப பெரிய சைஸில் இருப்பான். ஆனால் என்னோட விளையாடும்போது எனக்கு ஏதாவது அடிபட்டுறக்கூடாது, அவன் பல்லு என் கையில் பற்றக்கூடாது அப்படின்ட்டு அவன் ரொம்ப கவனமாக இருப்பான். பால் விளையாடுறதுன்னா சிம்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா, என் கையிலேருந்து எப்படியாவது பாலை எடுத்துட்டு அப்படியே ஒரு ஓரமாக கொண்டு ஒளிச்சு வச்சுட்டு நிற்பான். நான் வந்து எதை கேட்டாலும் சிம்பா எனக்கு கொடுப்பான். ஆனால் இந்த பாலை கேட்டால் கொடுக்கவே மாட்டான். அந்த அளவு அந்த பால் மேலே அவனுக்கு ஒரு பிரியம். Happy gardening.